கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று எட்டு. கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். Psalm hundred and twenty one verse eight. The Lord keeps watch over you as you come and go, both now and for ever. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கானானை நோக்கி வனாந்தர வழியாய் பயணம் செய்கிறார்கள். கர்த்தர் அவர்களை வழிநடத்தினார். கர்த்தர் அவர்கள் போக்கையும் வரத்தையும் பாதுகாத்தார். பகலிலே மேகஸ்தம்பத்தினால் நிழல் கொடுத்தார். இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினால் வழிகாட்டினார். தண்ணீரை தேவையான நேரத்தில் கொடுத்து ஆசீர்வதித்தார். தூதர்களின் உணவான மன்னாவை மக்கள் உண்டார்கள். இறைச்சி கேட்டார்கள். காடை என்ற இறைச்சி உணவை கொடுத்து ஆசீர்வதித்தார். பாம்பினால் தீமை நேர்ந்த போது அதற்கும் சிறந்த ஆலோசனை சொல்லி வழிநடத்தினார். இன்று உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறவராய் காணப்படுகிறார். நம் போக்கையும் வரத்தையும் கர்த்தர் அற்புதமாய் பாதுகாத்து வழிநடத்துவார். நம்மை பாதுகாப்பார், அரவணைப்பார், ஆசீர்வதிப்பார், தேற்றுவார். நம்மை காக்கும் கர்த்தர் நம்மோடு உண்டு. உன்னதமானவரின் நிழல், கன்மலையின் மறைவு நமக்கு உண்டு. இயேசுவாகிய பேழைக்குள் நாம் பாதுகாக்கப்படுவோம். அவர் நம்மை மறைத்து பாதுகாத்து கொள்வார். தீங்கு நேராதபடி சத்துருக்களின் கையினின்று பாதுகாப்பாய் நம்மை அரவணைப்பார். ஆமென்.
எங்களை காக்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். தான் திருமணம் செய்த கணவனை கொன்று புதைத்த மனைவியை நினைக்கிறோம், வேதனைப்படுகிறோம், வெட்கப்படுகிறோம், மன்னிப்பு கோருகிறோம். தவறான உறவுகளில் காணப்படுகிற கணவன்மாருக்காக, மனைவிமாருக்காக ஜெபிக்கிறோம். குடும்ப உறவுகள் சிறக்க கிருபை கொடுங்க. தவறான உறவுகள் அறுத்து போடப்பட கிருபை கொடுங்க. கணவன் மனைவிக்கு உண்மையாகவும் மனைவி கணவனுக்கு உண்மையாகவும் உயிருள்ள நாள் வரை காணப்பட, இணைத்த குடும்பத்தில் உண்மையோடு உத்தமத்தோடு பிள்ளைகளுக்கு முன்பாக சாட்சி உள்ள ஒரு வாழ்வு வாழ பெற்றோருக்கு நீர் கற்றுத்தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். தவறான உறவுகளை அப்புறப்படுத்தி போடும். குடும்பங்களில் சமாதானம் நிலவ உதவி செய்யும். உம்முடைய கிருபைக்குள்ளாய் குடும்பங்களை தாழ்த்தி தருகிறேன். நீர் பொறுப்பேற்று வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.